கலித்தொகை குறிஞ்சி கலி 1. இரப்பான் போல் எளிவந்தும் சொல்லும் உலகம் புரப்பான் போல்வது ஓர் மதுகையும் உடையன் வல்லாரை வழிபட்டு ஒன்று அறிந்தான் போல் நல்லார்கண் தோன்றும் அடக்கமும் உடையன் இல்லோர் புன்கண் ஈகையின் தணிக்க வல்லான் போல்வது ஓர் வன்மையும் உடையன் அன்னான் ஒருவன் தன் ஆண்தையை விட்டு என்னைச் சொல்லும் சொல் கேட்டி சுடரிடாய் பல்மானும் நின் இன்றி அமையலேன் யான் என்னும் அவன் ஆயின் அன்னான் சொல் நம்புண்டல் யார்க்கும் இங்கு அரிது ஆயின் என் உற்ற பிறர்க்கும் ஆங்கு உளகொல்லோ. நறுநுதல் அறியாய் நீ வருந்துவல் யான் என்னும் அவன் ஆயின் தமியரே துணிகிற்றல் பெண்டிர்க்கும் அரிது ஆயின் களியரோ எம் போல ஈங்கு இவன் வலைப்பட்டார் வாழலேன் யான் என்னும் நீ நீப்பின் அவன் ஆயின் ஏழையர் எனப் பலர் கூறும் சொல் பழி ஆயின் சூழுங் கால் நினைப்பது ஒன்று அறிகலேன் வருந்துவல் சூழுங்கால் நறுநுதால் நம்முளே சூழ்கோம் அவனே. நான் அடப்பெயர்த்தல் நமக்கும் ஆங்கு ஒல்லாது பேணினர் எனப்படுதல் பெண்மையும் அன்று அவன் வௌவினன் முயங்கும் மாத்திரம் வா என கூறுவேன் போலக் காட்டி மற்று அவன் மேயவழி மேவாய் நெஞ்சே. அவர் சில சமயங்களில் பிச்சைக்காரனைப் போல பணிவாகப் பேசுவார். ஆனால் சில சமயங்களில் உலகத்தை காக்கும் வலிமை உடையவர் போல பெருமிதத்துடன் காணப்படுவார். வல்லவர்கள் கற்று தந்ததை அறிந்தவன் போல அடக்கத்துடன் நடந்து கொள்வார். இல்லாதவர்களின் துயரத்தை போக்கக்கூடிய ஈகை குணம் உடையவர் போலவும் திறமை உள்ளவராகவும் இருப்பார். அப்படிப்பட்டவர் தனது ஆண்தன்மையை விட்டுவிட்டு என்னிடம் பேசும் வார்த்தைகளை கேளுங்கள். ஒளி பொருந்திய அணிகலன் அணிந்தவளே. அவர் உன்னில்லாமல் நான் வாழ முடியாது என்று சொன்னால் அப்படிப்பட்டவரின் சொற்களை நம்புவது இங்கு யாருக்கும் கடினம் என்றால் என் நிலைமை போன்ற பிறருக்கும் அவர் சொல்வது உண்மையாகுமோ? நறுமணம் கமழும் நெற்றியுடையவளே. உனக்குத் தெரியவில்லை நான் வருந்துகிறேன் என்று அவர் சொன்னால் பெண்கள் தனியாகத் துணிந்து எந்த முடிவும் எடுப்பது கடினம் என்றால் எம்மை போல இங்கு இவன் வலையில் விழுந்தவர்கள் எவ்வளவு பரிதாபமானவர்கள். நீ பிரிந்து சென்றால் நான் வாழமாட்டேன் என்று அவர் சொன்னால் அதை கேட்டு நாம் நம்பிவிட்டால் ஏழைகள் அறிவற்றவர்கள் என்று பலர் கூறும் பழிச்சொல்லுக்கு ஆளாக நேரும். இப்படியெல்லாம் நான் சிந்திக்கும்போது என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. நான் வருந்துகிறேன். நறுமணம் கமழும் நெற்றியுடையவளே. வா, நாம் நமக்குள் சிந்திப்போம். அவரை வெட்கப்பட வைத்து திரும்பிச் செல்ல சொல்வது நம்மால் முடியாத காரியம். விரும்பப்பட்டவர்கள் என்று எளிதாக கிடைப்பவர்கள் என்று சொல்லப்படுவது பெண்களின் பெருமையும் அன்று.
அதனால் நீ விரும்பியபடி என்னை தழுவிக் கொள்வதற்காக வா என்று சொல்வது போலக் காட்டி, என் நெஞ்சமே, நீ அவர் செல்லும் வழியே செல்வாயாக. சுருக்கம்: பல நல்ல குணங்கள் கொண்டவன் போல தோன்றும் அவன் தன்னை விட்டுப் பிரிந்தால் வாழ முடியாதென பலவாறு சொல்கிறான். அவன் வார்த்தைகளின் உண்மைத்தன்மை குறித்து பெண் ஐயப்படுகிறாள். தான் ஏமாந்து போனால் ஏளனம் செய்வார்கள் என அஞ்சுகிறாள். இருப்பினும் நாணம் கொண்டு அவனை தவிர்ப்பதை விட அவன் வழியே சென்று அவனை தழுவிக் கொள்ளுமாறு தன் இதயம் விரும்புவதைப் போல அவனுடன் செல்ல அவள் மனம் முடிவு செய்கிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.